நன்றிகள் நிறைந்த மாலை வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து இன்னத்த ஆக்டிவிட்டி மேஜிக்கல் மணி ப்ராக்டிஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 10 ருபீஸ் நோட்டோ இல்லை 100 ருபீஸ் நோட்டோ 50 ருபீஸ் நோட்டோ ஏதோ ஒரு தாள் எடுத்து வச்சுக்குங்க, ஒரு நோட் எடுத்து வச்சுக்குங்க. அதில் இன்னத்தோடைய அஃபர்மேஷனை எழுதுங்க. Thank you for all the money I have been given throughout my life time அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தமிழில் கூட எழுதிக்கலாம். என்ன மாதிரியான லாங்குவேஜ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் எழுதி ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதுக்கு மேலே டேப் ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த காசை நீங்கள் செலவு பண்ணாமல் உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை உங்கள் பவுச்சில், உங்களுடைய கேஷ் ட்ராவில், உங்கள் பீரோவில் எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் இந்த இதை வச்சுக்கோங்க. டெய்லி டெய்லி அதை எடுத்து பார்க்குற மாதிரி. இன்றைக்கி கூட அதை எழுதி ஒட்டிட்டு ஒரு 4 முறை நீங்கள் அதை பார்த்து உணர்வுள்ள இருதயத்தோடு இருக்கிற பணத்திற்கு நன்றி சொல்லுங்களேன். பல மடங்கு மேஜிக்கலாக நிறையா பணத்தை ஈர்க்கிறத தெரிஞ்சுக்கலாம். நன்றி. See you in the